நம்மளுக்குள்ள ஜீவன் இருக்கும் போதே, நம்ம நாட்கள் முடிகிறதுக்கு முன்பதாகவே, நாம் மரணத்தை சந்திப்பதற்கு முன்பதாகவே, நாம் மரிக்கும் முன்பதாகவே நம்ம மற்றவர்கள் என்ன செஞ்சிடணும்? மன்னிச்சிடணும். யார்கிட்டையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? மனஸ்தாபம் மன்னிக்க வச்சுக்க கூடாது. மன்னிக்கிறத ஒருபோதும் தாமதப்படுத்தக்கூடாது. நம்ம சில நேரத்தில் மன்னிப்போம். எப்படி மன்னிப்போம் தெரியுமா? ஒரு வேளை ரொம்ப நாள் கழிச்சிச்சுன்னா, அந்த காயெல்லாம் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிச்சுன்னா, ஒரு வேளை நம்ம அவங்ககிட்ட என்ன செஞ்சிருவோம்? சமாதானமாக பேச ஆரம்பிச்சிருவோம். இல்லை அப்படின்னா ஏதாட்டும் ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கணும் நம்ம குடும்பங்களில். அப்போ போயிட்டு நம்ம என்ன செய்வோம்? அவங்கள்ட்ட போய் ஒப்புரவாகி வாங்கன்னு கூடுவோம். காலங்கள் கடத்தி மன்னிக்கிறதை இங்கே சொல்லலை. நீ அந்த பாடு, அந்த நிந்தைக்குள்ளே, அந்த அவமானத்துக்குள்ளே, அந்த துக்கத்துக்குள்ளே, அந்த துன்பத்துக்குள்ளே நீங்கள் நின்றுட்டு இருக்கும் போதே அவர்களை மன்னிக்க முடிகிறதா? ஏசப்பா அந்த பாட சிலுவை அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே மன்னிக்கிறார். பார்த்தீங்களா? அவரை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவரை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, துப்பிட்டு இருக்காங்க.